வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. இலங்கை தீவில் இன்னும் சில மணி நேரங்களில் உள்ளூராட்சி தேர்தலுக்குரிய வாக்களிப்பு நிலையங்கள் திறக்கப்பட உள்ள பின்னணியில் நாளைய வாக்களிப்புக்கு தேவையான வாக்குப்பெட்டிகள் உட்பட்ட தேர்தல் உபகரணங்கள் இன்று மும்முர நிலையுடன் அனுப்பப்பட்டன. இந்த தேர்தலுக்குரிய பரப்புரைகள் நேற்று முன்தினம் நள்ளிரவுடன் முடிவடைந்து விட்டாலும் தற்போதும் கட்சிகளின் ஆதரவாளர்கள் சமூக வலைத்தளங்களின் ஊடாக தத்தமது சார்பு நிலை தளங்களில் எதிராளிகள் மீதான தாக்குதல்களை தொடரத்தான் செய்கிறார்கள். இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னர் நாட்டின் தேர்தல் விதிகளை மீறிய குற்றத்தில் நாற்பத்தி ஆறு வேட்பாளர்களும் தேர்தல் பரப்புரை காலத்தில் நாட்டின் வெவ்வேறு பகுதிகளில் இரண்டு சிறுமிகளை பாலியல் வன்புணர்வு செய்ததான சந்தேகத்தின் பேரில் இரண்டு வேட்பாளர்களும் கைது செய்யப்பட்ட அவலமும் இடம்பெற்றுள்ளது. தேர்தல் பரப்புரைக்காக வீடு வீடாக சென்றபோது அவ்வாறாக சென்ற வீடு ஒன்றில் ஒரு சிறுமி தனித்திருந்த நிலையில் அவரை வேட்பாளர் ஒருவர் பாலியல் வன்புணர்வு செய்ததான குற்றத்தில் கைது செய்யப்பட்ட நிலையில் நேற்று பசறை பிரதேச சபைக்கு போட்டியிடும் வேட்பாளர் ஒருவரும் சிறுமி ஒருவர் மீது பாலியல் வன்புணர்வை செய்ததான சந்தேகத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். வேட்பாளர்களின் அல்லக்கை ஆதரவாளர்கள் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பேரும் தேர்தல் விதிகளை மீறியதான குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டும் உள்ளனர். இந்த தேர்தல் களத்தில் தமிழரசு கட்சி உட்பட்ட தமிழ் தேசிய கட்சிகளின் ஆதரவாளர்கள் தமது சமூக வலைதளங்களில் கொழும்பு ஆட்சி அதிகார மையத்தில் உள்ள ஏ கே டி ஆர் தரப்புக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க கூடாது என்ற நெடியை அதிகமாகவே விரவவிடும் வகையில் தமது டிஜிட்டல் தாக்குதல்களை தொடுத்து வருகின்றனர். ஆளுந்தரப்பும் எதிரணிகளும் மாறி மாறி தாக்குதல்களை தொடுக்க தென்பகுதியில் இன்னமும் நீக்கமர நிறைந்திருக்கும் பாதாள உலக குழுக்களின் தாக்குதல்களும் தொடரத்தான் செய்கின்றன. அந்த வகையில் கொழும்பின் கல்கிசை கடற்கரை வீதியில் இன்று அதிகாலை பத்தொன்பது வயதான இளைஞர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் பதிவாகியுள்ளது. தெற்கில் இயங்கும் மாவியா வலையமைப்பின் ஒரு வலையமைப்பை வெளிநாட்டில் இருந்து கட்டுப்படுத்தும் தலைகளில் ஒன்றாக கருதப்படும் ஸ்ரீலங்காவின் முன்னாள் படைய முகமும் பெரியபட்டி அல்லது லொக்குப்பட்டிய என்ற விழிப்பு சுஜீவ ருவான் குமாரடி சில்வா நேற்று ஸ்ரீலங்கா குற்ற புலனாய்வுத்துறையின் சிறப்பு அதிகாரிகள் குழுவால் ஐரோப்பாவின் பெலாரஸ் நாட்டிலிருந்து துபாய் ஊடாக கொழும்புக்கு கொண்டு செல்லப்பட்டு உயர்மட்ட விசாரணை வலயத்தில் வறுத்தெடுக்கப்படும் நிலையில் இலங்கையில் பாதாள உலக கும்பல்களின் போட்டுத்தள்ளல்கள் இடம்பெறுவதை இன்று அதிகாலை கல்கிசையில் கேட்ட வெடியோசையை நிரூபித்துள்ளது. ஆனால் இவ்வாறான சம்பவங்கள் எல்லாம் இருந்தாலும் நாளை ஏறக்குறைய இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் அரச பணியாளர்களின் தேர்தல் கடமைகளுடன் இலங்கையில் உள்ள இருபத்தி எட்டு மாநகர சபைகள், முப்பத்தி ஆறு நகர சபைகள், அதற்கும் அப்பால் இருநூற்றி எழுபத்தி ஐந்து பிரதேச சபைகள் என மொத்தமாக முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது உள்ளூராட்சி மையங்களுக்கான வாக்களிப்பு இடம்பெறவுள்ளது. இந்த வாக்களிப்புக்காக நாடளாவிய ரீதியில் நான்காயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழு நிலையங்கள் தயார்படுத்தப்பட்டுள்ளன. இந்த நிலையங்களுக்கும் நாட்டின் பாதுகாப்புக்கும் என எழுபதாயிரத்துக்கு மேற்பட்ட காவல்துறையினரின் பாதுகாப்பு தேர்தல் பணிக்காக களமிறக்கப்படுகிறது. நாளைய தேர்தலை இலங்கையின் இரண்டு முக்கியமான தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளும் கண்காணிப்பு செய்ய உள்ளன. இதில் பெப்ரல் என்ற அமைப்பு மட்டும் நான்காயிரம் கண்காணிப்பாளர்களை களமிறக்கியுள்ளது. இதற்கிடையே நாளைய தேர்தல் நிலவரங்களை சற்று ஓரக்கண்ணால் பார்ப்பதற்காக இலங்கையில் தற்போது தங்கியுள்ள ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகை குழுவும் தயாராகியுள்ளது. இந்த குழு நாளைய தேர்தலை தமது ஓரக்கண் பார்வையால் பார்த்த பின்னர் நாளை மறுதினம் நாட்டை விட்டு பிரசல்ஸுக்கு கிளம்பி சென்று அதன் பின்னர் இலங்கைக்கு தமது வரிச்சலுகையை நீடித்துக் கொள்வதா இல்லையா என்ற முடிவை வழங்க உள்ளனர். நேற்று இந்த ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகை குழு தமிழரசு கட்சியை சந்தித்த போது அனுர அரசாங்கம் வழிக்கு வராமல் ஸ்ரீலங்காவுக்கு ஜிஎஸ்பி பிளஸ் எனப்படும் பொன்முட்டை வரிச்சலுகை வழங்கப்படக்கூடாது என்ற ஒரு நிலைப்பாட்டை முன்வைத்தாலும் தமிழரசு கட்சி உட்பட்ட எதிர்க்கட்சிகள் முன்வைக்கும் இந்த கோரிக்கைகளால் இலங்கைக்கான ஜிஎஸ்பி பிளஸை பிரசல்ஸ் நிறுத்துமா என்பது ஒரு முக்கியமான கேள்விக்குறி. இப்போதைய நிலையில் பிரசல்ஸின் ஆசீர்வாதம் கொழும்பு அதிகார மையத்துக்கு வரிச்சலுகை வடிவில் தயாராகியுள்ளதாகவே கூறப்படுகிறது. நாளை இடம்பெறும் வாக்களிப்பின் முடிவுகள் நாளை மறுதினம் அதிகாலைக்குள் அநேகமாக வெளிவந்துவிடும். அதன் பின்னர் தான் இலங்கை தீவில் கடந்த வருடத்தின் பிற்பகுதியில் வாராது வந்த மாமணியின் ஆட்சி என விளிக்கப்பட்ட ஜேவிபி மேற்பார்த்த தேசிய மக்கள் திசைகாட்சி ஆட்சி மீதான இலங்கை மக்களின் திசை வழி கணிப்பு பகிரங்கமாக கூடும். நாளை இடம்பெறும் உள்ளூராட்சி தேர்தல் வாக்களிப்பு முறையானது ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல் களம் மற்றும் பொது தேர்தல் களத்துக்குரிய வாக்களிப்பு முறையுடன் ஒப்பிட்டுக் கொள்ளும் போது மிக எளிமையானது. வாக்குச்சீட்டில் கட்சிகளின் பெயர்கள் மற்றும் அவற்றின் சின்னங்களும் அல்லது சுயேட்சை குழுக்கள் அவற்றின் சின்னங்களும் உள்ள வெற்றி கட்டடத்துக்கு வாக்காளர் ஒருவர் புள்ளடி போட்டு விட வேண்டும், அவ்வளவுதான். நாளைய வாக்களிப்பு இலங்கையின் தேர்தல் வரலாற்றில் அதிக வாக்காளர்கள் பங்கெடுத்துக் கொள்ளும் தேர்தலாக பதிவாக உள்ளது. இரண்டாயிரத்தி பதினெட்டில் இறுதியாக உள்ளூராட்சி தேர்தல் நடந்தபோது அந்த தேர்தலுக்கு பின்னர் இலங்கை தீவில் வாக்களிப்பு வயதை எட்டிய இளையவர்கள் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் பேராக உள்ள நிலையில் நாளை இவர்களும் இந்த உள்ளூராட்சி தேர்தலுக்கு வாக்களிக்கப் போகின்றார்கள்.
இலங்கை வாக்காளர்கள் நாளை தமது கரங்களில் எடுக்கும் வாக்குச்சீட்டுகளானது இலங்கை தீவில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் நடைமுறையில் உள்ள எம் எம் பி அல்லது எம் எம் பி ஆர் எனப்படும் மிக்ஸ் நம்பர் ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன் எனப்படும் கலப்பு உறுப்பினர் விகிதாசார பிரதிநிதித்துவம் சார்ந்த வாக்களிப்பாகவே இருக்கும். அதாவது இந்த கலப்பு முறையால் தத்தமது பகுதிகளின் உள்ளூராட்சிகளை நிர்வகிக்க தெரிவாகும் முகங்களில் அறுபது சதவீதமான முகங்கள் first past the post method எனப்படும் தொகுதி முறை மூலம் தெரிவாகிக் கொள்வார்கள். மீதமுள்ள நாற்பது சதவீதமான முகங்களும் விகிதாசார பிரதிநிதித்துவம் மூலம் தெரிவு செய்யப்பட உள்ளமையும் நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு விடயம். இவ்வாறான ஒரு கலப்பு முறை தெரிவு இருப்பதால் தான் அனைத்து கட்சிகளும் இந்த இரண்டு முறைகள் ஊடாகவும் மக்களின் தீர்ப்பே மகேசனின் தீர்ப்பு என்ற வகையில் தாமே மக்களின் ஆதரவை பெற்ற தரப்பாக நாளைய தேர்தல் ஊடாக மாறிக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தத்தமது கச்சைகளை கட்டி இறுதி வரை போராடிக் கொள்கிறார்கள். குறிப்பாக இந்த தேர்தலில் ஏ கே டி ஆர் மேற்பார்த்த அரசாங்கத்தை பொறுத்தவரை அது தனக்கு கடந்த வருட பொது தேர்தலில் கிட்டிய வாக்குகளை தக்க வைப்பது ஒரு ஈகோ பிரச்சனையாக உள்ளது. அதாவது அரசாங்கத்துக்கு கடந்த வருடம் கிட்டிய ஆதரவு நிலை நாளைய தேர்தலில் குறைவடைந்தால் அதனையே ஒரு முக்கிய துருப்புச்சீட்டாக்கிக் கொள்ளும் எதிர்க்கட்சிகள் அரசாங்கத்திற்கு எதிராக தாம் ஒரு திருப்பு முனையை இந்த உள்ளூராட்சி தேர்தலில் ஏற்படுத்திக் கொள்வதாக உரிமை கோரிக்கொள்ளும். இதற்கு மாறாக இந்த தேர்தலிலும் ஏ கே டி ஆர் தரப்பு தனது சிவப்பு அலை முத்திரையை பதித்துக் கொண்டால் இனிமேல் இலங்கையின் அரசியல் களத்தில் சஜித் பிரேமதாசாவின் ஐக்கிய மக்கள் சக்தி அணியுட்பட்ட எதிர்க்கட்சிகள் ஒரு அரசியல் பாலைவனத்தில் சில வருடங்களுக்கு நீண்ட ஒரு பயணத்தை எதிர்கொள்ள வேண்டியும் வரும். ஏ கே டி ஆர் தரப்பை பொறுத்தவரை இந்த தேர்தலுக்காக அவர்களின் தரப்பு முன்வைக்கும் வாதம் அவர்களே முன்னர் முன்னிறுத்திய வாதத்திற்கு முரண்நிலையான ஒரு வாதமாகும். அதாவது ஏ கே டி ஆரின் திசைகாட்டி தரப்பை பொறுத்தவரை அரச தலைவர் பொறுப்பையும் நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மையையும் தக்க வைத்திருக்கும் தரப்புடன்தான் நாட்டின் உள்ளூராட்சி சபைகளும் கையளிக்கப்பட வேண்டும், அவ்வாறாயின்தான் நாடு உருப்படும் முன்னேறும் என்ற ஒரு வாதத்தை அவர்கள் முன்வைத்துக் கொள்கிறார்கள். இது நிச்சயமாகவே ஜேவிபி காரர்கள் கடந்த காலத்தின் தேர்தல் காலத்தில் வைத்த நிலைப்பாட்டுக்கு எதிரானது. ஏனெனில் முன்னைய ஆட்சி காலங்களில் தென்னிலங்கையின் பிரதான கட்சிகள் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி, இல்லையென்றால் ராஜபக்சேக்களின் பொதுஜன பெரமுன ஆகிய அணிகள் கோலோச்சிய போது அவ்வாறாக ஆட்சி கொலுவில் உள்ள தரப்புகளுக்கு உள்ளூராட்சி சபைகளை ஒப்படைப்பது தவறு என ஜேவிபி முன்னர் வாதிட்டிருந்தது. ஆனால் இப்போது நாளை இடம்பெறும் தேர்தலுக்காக அது தனது முன்னைய நிலைப்பாட்டை அப்படியே ஒரு யூ வடிவ திருப்பமாக மாற்றி படித்தவனே பாட்டை கெடுத்தான், எழுதியவனே ஏட்டை கிழித்தான் என மறுதளித்து தம்மிடமே உள்ளூராட்சி சபைகளும் கையளிக்கப்பட வேண்டும் என கோரிக்கொள்கின்றது. அதாவது உள்ளூராட்சி சபைகளும் தமது கட்டுப்பாட்டின் கீழ் வந்தால்தான் நாட்டை சிறப்பாக நிர்வகிக்க முடியும் என்ற ராஜபக்ஷ மார்க், ரணில் மார்க் கருத்தியலைத்தான் தற்போது ஜேவிபி முன்வைத்துக் கொள்கிறது. உண்மையான ஜனநாயக முறைப்படி அரச தலைவர், நாடாளுமன்றம், உள்ளூராட்சி சபைகள், மாகாண சபைகள் என இருக்கக்கூடிய பல அடுக்கு நிர்வாக முறை வெவ்வேறு தரப்பின் கரங்களில் இருந்தாலும் அவை சரியாக செயற்பட்டுக் கொள்ள முடியும். ஆனால் இலங்கை தீவை பொறுத்தவரை, இல்லை என்றால் வேறு நாடுகளை பொறுத்தவரை இவ்வாறான ஒரு நடைமுறையை அதிகாரத்தில் இருக்கும் எந்த தரப்புகளும் ஜனநாயக ரீதியில் கூட அனுமதிக்க தயாராக இல்லை. ஆனால் இலங்கை தீவை பொறுத்தவரை sri lanka தலைநகர் கொழும்பின் மாநகர சபை கூட கடந்த காலத்தில் சந்திரிகா மற்றும் ராஜபக்சக்களின் ஆட்சி காலத்தில் பல வருடங்களாகவே ஐக்கிய தேசிய கட்சியின் கட்டுப்பாட்டில் இருந்த பதிவெல்லாம் உள்ளது. ஆகையால் அரச தலைவராக இருப்பவரின் கட்சிக்கும் நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை பலத்தை கொண்டிருக்கும் கட்சிக்கும் உள்ளூராட்சி சபைகளும் கையளிக்கப்பட வேண்டும் என கோரப்படுவது உண்மையான ஜனநாயகமாக தெரியவில்லை. அதாவது அரச தலைவராக இருப்பவரின் கட்சிக்கு நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை கிடைக்க வேண்டும் என கோருவதும், நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை உள்ள தரப்புக்குத்தான் உள்ளூராட்சி சபைகளிலும் மாகாண சபைகளிலும் அதிகாரம் வழங்கப்பட வேண்டும் என கோருவதும் ஜனநாயகம் சார்ந்த கோரிக்கையாக அல்லாமல் அதிகார கையகப்படுத்தல் சார்ந்த கோரிக்கையாகவே இலங்கை தீவில் கோலோச்சிக் கொள்கிறது. தொழில்நுட்ப ரீதியாக sri lanka வின் அரசு தலைவராக தெரிவாகிக் கொள்ளும் முகத்தின் கட்சிக்குத்தான் நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை இருக்க வேண்டும் என்பது முடிந்த முடிவானால் நாடாளுமன்றத்துக்கென தனியான ஒரு தேர்தல் ஏன் நடத்தப்பட வேண்டும்? அதற்கு மாறாக வெற்றி பெற்ற அரசு தலைவரே நாடாளுமன்றத்துக்கு பிரதிநிதிகளை நியமிக்கும் ஏற்பாடுதான் இருக்க வேண்டும். ஆனால் ஜனநாயக ரீதியில் அது இலங்கை தீவில் என்றாலும் சரி, அரசு தலைவர் வேறாகவும் நாடாளுமன்ற தேர்தல்களும் வெவ்வேறாக நடத்தப்படுவதன் அர்த்தம் வெவ்வேறான நிர்வாக நடைமுறைகளுக்குரியவைதான். இதனால் தான் sri lanka வின் நிறைவேற்று அரசு தலைவர் ஒருவருக்கு வழங்கப்பட்ட ஆணை நாடாளுமன்றத்தை கட்டுப்படுத்தும் ஆணையாக வழங்கப்படுவதில்லை. இதனால் தான் நாடாளுமன்ற தேர்தலில் தமது கட்சி தோல்வி அடைந்தாலும் முதன்மை தலையாரியாக இருப்பவர் ஒருபோதும் பதவி விலகிக் கொள்வதில்லை. இந்த தொழில்நுட்பத்தின்படி நோக்கினால் நிறைவேற்று அதிகார அரசு தலைவர் பொறுப்பாக இருக்கட்டும் அல்லது நாடாளுமன்றத்தின் மூன்றில் இரண்டுக்கு மேற்பட்ட பெரும்பான்மை பலமாக இருக்கட்டும், அவ்வாறான அதிகாரங்கள் தமது கரங்களில் இருப்பதால் தம்மிடமே உள்ளூராட்சி சபைகளும் கையளிக்கப்பட வேண்டும் என ஜேவிபி மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்தி, அதாவது anura kumara dissanayake தரப்பு கோரிக்கொள்வது உண்மையான ஜனநாயகம் அல்ல. இதற்கும் அப்பால் உள்ளூராட்சி சபைகளின் அதிகாரம் வேறொரு தரப்புக்கு சென்றால் அவர்கள் அரசாங்கத்தின் நோக்கங்களை நாசமாக்கிக் கொள்வார்கள் என்ற டில்வின் சில்வா மார்க் அச்சமூட்டல்களும் ஜேவிபியின் அதிகார கையகப்படுத்தல் சார்ந்ததே தவிர ஜனநாயகம் சார்ந்தது அல்ல. ஆகையால் நாளை இலங்கை தீவில் இடம்பெறக்கூடிய உள்ளூராட்சி தேர்தல் வாக்களிப்பானது ஏகேடிஆர் தரப்பு கூறிக்கொள்ளும் சிஸ்டம் சேஞ்ச் என்ற கொட்டொலிக்கு முரணானதாக மாறுமா, அல்லது மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்ற வகையில் நிலைகுத்தி நிற்குமா என்பது இன்னும் சில மணி நேரங்களில் முடிவு தெரியக்கூடிய வினாக்களாகவே உள்ளன. இவை இலங்கை தீவை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து இந்திய நிலவரங்கள் மற்றும் உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் போர் பதற்றங்கள் அதிகரித்து வரும் நிலையில் இந்திய விமானப்படை தளபதி air chief marshal A P சிங்கை பிரதமர் நரேந்திர மோடி நேற்று தனியாக சந்தித்து ஆலோசனை நடத்தியிருப்பதால் விரைவில் எல்லை தாண்டிய சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் எனப்படும் துல்லிய தாக்குதல்களை இந்திய போர் விமானங்கள் நடத்தலாம் என்ற ஊகங்கள் வலுப்பட்டுக் கொள்கின்றன. இந்தியாவின் பழைய முன்னேற்பாடுகளுக்கு பதிலடியாக பாகிஸ்தானும் தனது சிந்து பயிற்சி அல்லது எக்ஸசைஸ் சிந்து என்ற குறியீட்டு பெயரில் தனது அப்தலி ஏவுகணையில் அணு ஆயுதங்களை பொருத்தி ஏவும் பயிற்சியை நடத்திய நிலையில் இந்திய கடற்படை தளபதியை முதலில் தனியாக சந்தித்து பேசிய பிரதமர் நரேந்திர மோடி நேற்று விமானப்படை தளபதியையும் தனியாக சந்தித்து பேசியுள்ளார். இதற்கிடையே இந்தியாவுடனான பதற்றத்தை அதிகரிக்க வேண்டும் என்பதற்காகவே வேண்டுமென பாகிஸ்தான் ஏவுகணை பரிசோதனை முயற்சியை மேற்கொள்வதாக டெல்லி குற்றம் சாட்டியுள்ளது. இந்த நிலையில் இந்தியாவுடன் போர் ஒன்று ஏற்பட்டால் பாகிஸ்தானிய அணு ஆயுத களஞ்சியம் நான்கு நாட்களுக்கே தாக்குப்பிடிக்க கூடும் என்ற உளவியல் போர் முறையை இந்திய ஊடகங்கள் அதிகமாகவே வெளியிட்டு வருகின்றன. பாகிஸ்தான் அண்மையில் உக்ரைனுடன் செய்த ஆயுத ஒப்பந்த ஏற்றுமதிகள் காரணமாக அதன் பீரங்கி குண்டுகளின் கையிருப்பு வெகுவாக குறைந்துள்ளதாக பாகிஸ்தானிய இராணுவ தளபதிகளை சுட்டிக்காட்டியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன. இதற்கிடையே பாகிஸ்தானுக்கு இந்தியாவின் இராணுவ ரகசியங்களை கசியவிட்டதான குற்றச்சாட்டில் பஞ்சாப் மாநிலத்தில் இருவர் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த இருவரும் இந்திய இராணுவத்தின் முகாம்கள் உள்ள பகுதிகள், அமிர்தசரஸ் பகுதியில் உள்ள இந்திய விமானப்படை தளம் உட்பட்ட தகவல்களை பாகிஸ்தானுக்கு வழங்கியுள்ளதாக பஞ்சாப் காவல்துறை குற்றம் சாட்டியுள்ளது. கைதானவர்களில் ஒருவரான ஹர்பரீத் சிங் என்ற நபருக்கு பாகிஸ்தானிய உளவு நிறுவனங்களுடன் நெருங்கிய தொடர்பு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் இந்திய காவல்துறை தரப்பில் கூறப்பட்டுள்ளது. அடுத்து ஐரோப்பிய நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், பிரான்சில் வாழும் வெளிநாட்டு மக்கள் தமக்குரிய பிரெஞ்சு குடியுரிமையை பெறும் விதிகளை கடுமையாக்கும் வகையில் முன்னோட்ட விதிகளை பிரெஞ்சு உள்துறை அமைச்சர் புருனோ ரீலியோ இன்று பகிரங்கப்படுத்தியுள்ளார். கடந்த ஜனவரியில் பிரான்சில் ஆவணமற்ற குடியேறிகளுக்கு வதிவிட அனுமதிகளை வழங்கும் விடயத்தில் புதிய கடுமையான விதிகள் அறிவிக்கப்பட்ட பின்னர் தற்போது பிரெஞ்சு குடியுரிமைக்குரிய புதிய விதிகளும் பெறவுள்ளன. குடியுரிமை குறித்த புதிய சுற்றறிக்கையில் பிரான்சில் வாழும் வெளிநாட்டவர்கள் தமக்குரிய பிரெஞ்சு குடியுரிமையை பெற்றுக்கொள்வதை குறைத்துக் கொள்ளும் வகையிலான கட்டுப்பாடுகள் சூசகமாக புகுத்தப்படுகின்றன. இன்று பகிரங்கப்படுத்தப்பட்ட இந்த சுற்றறிக்கை குறித்து மூன்று மாதங்களுக்குள் அரசியல் தலைவர்கள் அரசாங்கத்திடம் அறிக்கை ஒன்றை அளிக்க வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக பிரான்சில் குடியுரிமை வழங்கப்படுவது என்பது பிரான்சில் வாழும் வெளிநாட்டவருக்கு வழங்கப்படும் ஒரு உரிமை என்பதற்கு மாறாக அரசாங்கத்தின் இறையாண்மை முடிவாகவே வெளிநாட்டவர் ஒருவருக்கு பிரெஞ்சு குடியுரிமையை உரித்து வழங்கப்பட வேண்டும் என்ற நியதியுள்ளது. இதன் அடிப்படையில் வெளிநாட்டவர் ஒருவர் பிரெஞ்சு குடியுரிமையை பெறுவதற்கு செய்ய வேண்டிய கடமைகள் மற்றும் பூர்த்தி செய்ய வேண்டிய விதிகள் குறித்து ஐந்து பக்க ஆவணம் இன்று பகிரங்கமாக உள்ளது.
இந்த ஐந்து பக்க ஆவணம் பிரான்சின் அனைத்து நிர்வாக பிரிவுகளுக்கும் ஏற்கனவே அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. பிரெஞ்சு மொழியில் அதிக தேர்ச்சி, பிரெஞ்சு குடியரசின் மதிப்புகளை பேணி நாட்டின் சட்ட திட்டங்களை மதிக்கும் நடத்தை, ஒழுங்கற்ற வதிவிட நிலைமை இல்லாத நிலையை நிரூபிக்கும் விதி, விண்ணப்பதாரி தனது பிரெஞ்சு குடியுரிமை விண்ணப்பத்தை சமர்ப்பிப்பதற்கு முன்னரான ஐந்து ஆண்டு காலத்தில் நிரந்தர தொழிலில் இருந்திருக்க வேண்டிய நிலை, விண்ணப்பதாரர் சமூக நல கொடுப்பனகளை பெறாமல் தனது குடும்பத்தை அல்லது தன்னை பிரான்சில் நிலைப்படுத்த போதுமான நிதி வளங்களை கொண்டிருப்பதற்கான ஆதாரத்தை வழங்க வேண்டிய நிலை ஆகியன புதிய விதிகளாக அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக கூறப்படுகின்றது. கடந்த வருடம் அதற்கு முந்தைய வருடமான இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது பிரெஞ்சு குடியுரிமையை பெற்றுக் கொண்டவர்களின் தொகை எட்டு புள்ளி மூன்று சதவீதத்தால் அதிகரித்து கடந்த வருடம் அறுபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஐந்து பேர் பிரெஞ்சு குடியுரிமையை பெற்ற நிலையில் உள்துறை அமைச்சரின் புதிய கட்டுப்பாட்டு சுற்றறிக்கை பகிரங்கப்படுகிறது. தற்போதைய உள்துறை அமைச்சர் புருனோ ரெடிலியோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் பிரான்சில் இடம்பெறவுள்ள அரசு தலைவர் தேர்தலில் ஒரு வேட்பாளராக களமிறங்க உள்ள நிலையில் அந்த தேர்தலில் தனக்குரிய ஆதரவை வலதுசாரிகளிடமிருந்து பெற்றுக்கொள்வதற்காகவே இந்த புதிய விதிகளை அவர் அறிமுகப்படுத்துவதாகவும் கூறப்படுகின்றது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.